சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் தஞ்சம் புகுந்த குழந்தை. உன் கஷ்டங்களுக்கு என் முன் கண்ணீர் மல்க கையேந்தி நிற்கிறாய். உன்னை வேறு யாரிடமும் இதுபோல் நிற்கும் நிலைமைக்கு ஒரு நாளும் உன்னை கொண்டு செல்ல விடமாட்டேன். உன் கஷ்டங்கள், உன் துன்பங்கள், உன் துயரங்கள் அனைத்தையும் ஒரு துளி கூட மிச்சம் இல்லாமல் தீர்ப்பது எனது பொறுப்பு. என்னிடம் வருபவர்களுக்கு நான் என்றும் அமைதி தருவேன். அவர்களின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என் இடம் தேடி ஓடி வருகிறீர்கள். உங்களை நான் ஒரு பொழுதும் வெறும் கைகளோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். கவலையை விடு, உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இருக்கிறேன். இந்த வருடம் உனக்கு வசந்த காலமே. நீ மனதில் நினைப்பதை நான் நிஜத்தில் நிகழ்த்துவேன். நீ கோரினாலும் கூறாவிட்டாலும், வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன்னை காப்பது எனது மிக தலையாய கடமை. உனது ஒவ்வொரு அசைவும் அதை நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் அனைத்தும் எனக்கு தெரியும். உன் தேவைகளை நான் அறிவேன். என்னை நீ நேசித்தால் மட்டும் போதும். உன்னை என் கண்ணின் மணியை காத்திருவேன். எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும், எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை நீ ஒரு இயலாதவருக்கு செய். உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அப்பா நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி.